எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க தமிழ். கடந்த நூற்றாண்டின் ஒரு அதிசயம் பகவான் ரமணர். மதுரைக்கு அருகில் திருச்சுழி எனும் ஊரில் பிராமண குடும்பத்தில் பிறந்த ரமணர் மிகுந்த இளம் வயதிலேயே, அதாவது பத்து பன்னிரண்டு வயதிலேயே துறவு மனப்பான்மைக்கு வந்துவிட்டார். துள்ளி விளையாடும் பருவம் அது. நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கவும் தெரியாது. அதனால்தான் அதற்கு அரியா பருவம் என்று பெயர். ஆனால் அந்த பருவத்திலேயே ரமணருக்குள் நாம் எதற்காக பிறந்துள்ளோம், அதிலும் எதனால் மனித பிறப்பெடுத்திருக்கிறோம், அதிலும் குறிப்பிட்ட இனத்தில் இடத்தில் ஒரு தாய் தந்தைக்கு மகனாக பிறந்தது என்பது ஒரு தற்செயலான நிகழ்வா, இல்லை இதற்கு பின்னால் உள்ள காரணம் என்னவாக இருக்கும் என்று ஏராளமான கேள்விகளை கேட்டுக்கொண்டவர். இப்படி இளம் வயதிலேயே ஒருவர் சிந்திப்பது என்பது மிக அபூர்வமான ஒன்று. கோடானு கோடி பேரில் ஒரு சிலரே இப்படி வித்தியாசப்படுவார்கள். இதைத்தான் ஜென்மாந்திர தொடர்பு என்று சான்றோர்கள் கூறுகின்றனர். அப்படி ஒன்று இல்லாத பட்சத்தில் இத்தனை இளம் வயதில் இதை சிந்திப்பதில் சாத்தியமே இல்லை. இதைவிட ஆச்சரியமூட்டும் ஒரு விஷயமும் நம் வரலாற்று நிகழ்வுகளில் உண்டு. திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையை கவனித்தால் அது மேலும் வியப்பை தரும். ஞான சம்பந்த பெருமான் மிகுந்த இளம் வயதிலேயே, அதாவது ஐந்து வயதில் இறைவன் மேல் தோடுடைய செவியன் என்று பதிகமே பாடியுள்ளார். அந்த வழியில் ரமணர்தான் பின்னாளில் நான் யார் என்பதுதான் இந்த உலகின் தலையான கேள்விகளில் முதல் கேள்வி என்றார். நம்மிடம் நீ யார் என்று யாராவது கேட்டால் நாம் உடனே நம் பெயரை சொல்வோம். ஆனால் பெயர் அல்ல நாம். அடுத்து உடலை காட்டுவோம், அதுவும் அல்ல நாம். இப்படி நான் யார் என்று கேட்டுக்கொண்டால் அது பல கிளை கேள்விகளை அடைந்து இறுதியாக நம் ஆத்மாதான் நாம் என்று முடியும். இந்த நான் யார் கேள்வியின் நாயகனாக திகழ்ந்த ரமணரிடம் ஆறறிவு படைத்த மனிதர்கள் மட்டும் அல்லாமல் ஆடு மாடுகளும் அணில் குஞ்சுகளும் கூட அன்பு காட்டியது. உண்மையான துறவியாக இவர் திகழ்ந்ததால் இவரிடம் அருள் மிகுந்து இருந்தது. இவரை தரிசிப்பவர்களின் வாழ்க்கை துன்பங்களையெல்லாம் அவர்கள் கூறாமலே ஒரு மூச்சுக்காற்றில் தனக்குள் வாங்கிக் கொண்டு தன் பார்வையாலேயே நயன தீட்சை எனும் கருணையை பொழிந்து அனுப்பி வைத்தார் ரமணர். அப்படி ஆயிரக்கணக்கானவர்கள் இவரை தரிசிக்கையில் தங்கள் பாவங்களை இவர் காலடியில் வைத்திட அதை இவர் தனக்குள் ஏற்றுக்கொண்டார்.